இப்போ வந்து அந்த காலத்தில் சுகப்பிரசவம் ஏன் நடந்தது? இப்போ ப ஹாஸ்பிட்டல்லாம் இப்போ தான் வந்துச்சு. ஒரு ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஹாஸ்பிட்டல் வந்துச்சு. அறுவை சிகிச்சைங்கிறதே வந்து ஐம்பது நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அறுவை அறுவை சிகிச்சைங்கிறதே பண்ணவும் முடியாது. அப்படிப்பட்ட அப்போ எல்லாம் சுகப்பிர பிரசவம்னாலே அது சுகப்பிரசவம் தான். அதை ஒழுங்காக பண்ணிடணும். சுகப்பிர எதுவும் குழந்தை தலைகளை மாதிரி அப்படி தான் வந்து. அப்போ அன்னைய காலகட்டத்தில் ஏன் சுகப்பிரசவம் வந்துச்சு அப்படின்னா எல்லா பெண்களும் நடந்தாங்க. அப்போ வாகனங்களே கிடையாது, சைக்கிள் கிடையாது, எல்லாருமே நடந்தாங்க, செருப்பே இல்லாமல் நடந்தாங்க. எல்லா பெண்களும் சரி, பெரும்பாலான தொண்ணூத்தொம்பது சதவீத பெண்கள் நடந்தாங்க, உழைச்சாங்க, சமைச்சாங்க, வயலில் வேலை பார்த்தாங்க. அதனால பெண் பிரசவத்தை பற்றி மனுஷங்க கவலைப்படலை. உடல் உழைப்பு என்பது மனிதர்களுக்கு கிடைச்சிது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ யாரும் வயல்வெளியில் உழைக்கிறது இல்லை. பெரும்பாலான பெண்கள் என்ன பண்ணிட்டாங்க, இப்போ வீட்டுக்குள்ளேயே சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே வேலை, அதுவும் வேலையே கிடையாது. வீட்டுக்குள்ளேயே மிக்சி கிரைண்டர்லாம் வந்துருச்சு. அப்புறம் ஆஃபீஸுக்கு போகிறாங்க, அப்புறம் வீட்டுக்கு வராங்க. அதுவும் பஸ்ஸில் போயிட்டு பஸ்ஸில் வராங்க, அல்லது டூ வீலரில் போயிட்டு டூ வீலரில் வராங்க. உடல் உழைப்புக்கு வாய்ப்பே இல்லை. சரி வாக்கிங்காவது போகலாம், ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் டெய்லி. இந்த பிரசவமாக இருக்கிற பெண்கள், வயிற்றுல குழந்தைய சுமக்கிற பெண்கள் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டெ டெய்லி வாக்கிங் போகலான்னு பார்த்தா இங்கே ரோடே பாதுகாப்பாக இல்லை. வாக்கிங் போகிறவங்க உயிரோட வீட்டுக்கு வந்து திரும்புகிறதே பெரிய அதிசயமாக இருக்குது. அவ்வளோ ஆபத்து நிறைந்ததாக இந்த சாலைகள் மாறிவிட்டது. சாலைகள் நடந்து செல்கிறவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்போ அதெல்லாம் நீ பண்ணாதான் உன்னால் சுகப்பிரசவத்தை பண்ண முடியும். இன்றைக்கி பார்த்தா எல்லாம் அறுவை பிரசவமாக தான். ஏன்னா வலினாலே இன்றைக்கி பயப்படுறாங்க. நிறைய பெண்கள் என்ன பண்ணுறாங்க, வலியை தாங்கிட மாட்டேன், எனக்கு அறுவை சிகிச்சை பண்ணிவிடுங்க, மயக்க மருந்து தானே போட்டு பண்ண போகிறீங்க, எனக்கு அறுவை சிகிச்சை பண்ணிவிடுங்க, வலியை வ வலியை பார்த்து பயந்து போய் நான் அறுவை சிகிச்சைக்கு தயார், வயிற்றை அறுத்து குழந்தைய வெளியே எடுத்துருங்க அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு உடல் உழைப்பே இல்லை. உடல் உழைக்கணும், உடல் உழைச்சி அந்த வலியை உடம்புல அனுபவிக்கணும். அனுபவித்து அனுபவித்து வாழும்போது தான் சுகப்பிரசவத்தை பார்த்து பயப்பட மாட்டாங்க, பிரசவத்தை பார்த்து பயப்பட மாட்டாங்க. இன்றைக்கி பிரசவத்தை பார்த்து பயப்படுறதுக்கு காரணம் உடல் உழைப்புக்கு இங்கே வாய்ப்பு இல்லாமல் போச்சு. நாம் முன்னேற்றங்கிற பேரில் ஒரு மாதிரி கண்மூடித்தனமாக முன்னேறிட்டு வரோம். ஒரு உடல் உழைப்புக்கு இன்றைக்கி பாதுகாப்பாக ஒரு நடைபயிற்சி டெய்லி ஒரு மூணு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு வரலாம் அப்படின்னா அதற்கு பாதுகாப்பான நடைபயிற்சி சா நடைபாதைகள் இல்லை. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி நடைபாதைகள் இல்லை. அப்படி இருந்ததுன்னா ஒரு கணவன் தன் மனைவியோடு சேர்ந்து ஒரு டெய்லி ஒரு மூணு கிலோமீட்டர் எந்த வித ஆபத்தும் இல்லைப்பா நடைபயிற்சி, நல்ல தனியாக ட்ராக் நடைபாதைக்குன்னு தனியாக சாலைகள் இருக்குது. ஊர்கள் ஊர்கள் இருக்குன்னா ஒரு ஊர் இருக்குன்னா அல்லது ஒரு நகரம் இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி நடைபயிற்சி சாலைகளே நிறைய இருக்கணும். டெய்லி மூணு கிலோமீட்டர், அப்போ தான் சுகப்பிரசவம் நடக்கும். அந்த காலத்தில் சுகப்பிரசவம் நடந்ததுன்னா அன்றைக்கி வந்து நடந்து நடந்து தான் போனாங்க, நடந்து வந்தாங்க, நடந்து போனாங்க, குனிஞ்சு நிமிந்து வேலை பார்த்தாங்க, வயலில் வேலை பார்த்தாங்க. அதனால சுகப்பிரசவங்கிறது சர்வசாதாரணம். பத்து குழந்தைகளோட பெற்றுக்கிட்டாங்க.
பிரசவத்தை பற்றி அவங்களுக்கு பயம் இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பு இல்லை, செக்கு செக்கு வச்ச மாதிரி, செஸ் செஸ் விளையாட்டில் செக்கு வச்ச மாதிரி எங்கேயும் ஓடவும் முடியாது, ஒழுங்கும் ஒளியவும் முடியாது, நீ நடக்கவும் முடியாது, உட்காரவும் முடியாது, உழைக்கவும் முடியாது. எங்கே போனாலும் வண்டி பாதுகாப்பாக நடைபயிற்சி சாலை, நீ பத்திரமா போயிட்டு நீ உயிரோட திரும்பி வந்துடுவியா அப்படின்னு ஏதோ அந்த அரசாங்கம் வந்து நம்மளுக்கு கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற மாதிரி இருக்குது. நீ உழைக்கவே முடியாது, வெளியில் வீட்டை விட்டு வெளியவே போக முடியாது, உன் உடம்பை நீ ஆரோக்கியமாகவே வச்சிக்க முடியாது, நீ நோயாளியாக தான் ஆகணும், நீ உன் பிரசவம் அறுவை அறு சிசேரியன் தான், நீ எப்படி சுகப்பிர நீ எப்படி வந்து ஒரு சுகப்பிரசவமாக ஒரு குழந்தைய பெற்றுருன்னு நான் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டே பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு உள்ளுணர்வு அடிப்படையாக கொண்டு மக்கள் மீது அக்கறை இருக்கும்போது தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் மக்களுக்கு இருக்குது அப்படின்னு தெரிய வரும். அப்போ மக்கள் ப வசிக்கிற பகுதிகளில் விளையாட்டு மைதானங்களை உருவாக்குங்க, நிறைய நடைபயிற்சி சாலைகளை உருவாக்குங்க, நீச்சல் குளங்களை உருவாக்குங்க, பார்க்குகளையும் பூங்காக்களையும் பக்கத்திலே இருக்கணும், ரொம்ப தூரம் போகக்கூடாது. ஒரு மக்கள் வசிப்பிடனாலே அப்படி தான் இருக்கணும். அப்படி கட்டணம் க கட்டணம் இல்லாத உடற்பயிற்சி கூடங்கள், யோகா சென்டர்கள் உருவாக்குங்க, வேலைக்கு ஆள் போடுங்க, அரசு வேலையாக அதை மாற்றுங்க. அப்போ தான் இந்த மாதிரி சுகப்பிரசவம் அதிகரிக்கும். இல்லைன்னா இந்த அரசாங்கம் அந்த அறுவை சிகிச்சை பண்ணுறாங்கல்ல, அந்த மருத்துவர்களுக்கு தான் கொண்டாட்டம். அவன் அவன் வீட்டுக்கு அவன் அவன் அந்த மாதிரி அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க பார்த்தீங்களா, சிசேரியன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த பெண் டாக்டருக்கே பிரசவம்னா அப்புறம் அவங்களுக்கு அதான் கதி. அவன் எல்லோரும் தானே. அதனால் அவங்க வீட்டில் அவங்க குடும்பத்தில் நடந்தாலும் அங்கேயும் சிசேரியன் தான். அதனால் எல்லாருமே பாதிக்கப்படுவாங்க. அதனால் வந்து என்ன பண்ணோம், சுகப்பிரசவம் நடக்க வைக்கணும், பிரசவத்தை எளிமையாக. இன்றைக்கி சோம்பேறியாக இருக்காங்க. இன்றைக்கி இப்போ ஒரு பிரசவத்துக்காக வீட்டில் அது காத்திருக்காங்க அப்படின்னா அவங்களால வீட்டை விட்டு வெளியே எங்கேயும் போக முடியல. ஒரு நடந்து போயிட்டு வரலாம், ஒரு உடற்பயிற்சி செய்யலாம், ஒரு மென்மையான ஒரு விளையாட்டு விளையாடலாம். அப்போ சுகப்பிரசவம் நடக்கும். அவங்களால திட்டமிட முடியல. நமக்கு சுகப்பிரசவம் தான் நடக்கணும் அப்படின்னு அவங்களால திட்டமிட முடியல. சோம்பேறியாக இருக்காங்க. சோம்பேறியாக இருக்க வைக்கிறது இந்த வாழ்க்கை முறை, இந்த வடிவமைப்பு, இந்த குடியிருப்பு பகுதிகள், இதெல்லாம் இந்த நகர அமைப்பு. ஊர் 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 கிராமங்களில் மட்டும்தான் நீ நடந்து போயிட்டு வர்றதுக்கு அங்கே கூட கொஞ்சம் ஓரளவுக்கு தான் பாதுகாப்பு இருக்குது. நகரங்களில் சுத்தமாக இல்லை. அந்த மாதிரி அப்போ சுகப்பிரசவத்தை அதிகப்படுத்தணும்னா பெண்களுடைய உடல் நலனெல்லாம் பாதுகாக்கணும் அப்படின்னா நடைபயிற்சி பாதுகாப்பான நடைபயிற்சி சாலைகளை நிறைய உருவாக்குங்க. கம்பி தடுப்பு, இங்கே போயிட்டு நீ பத்திரமா போயிட்டு வரலாம், உனக்கு எந்த ஆக்சிடென்ட் நடக்காது. அப்போ தான் மக்கள் ஆரோக்கியமாக மாறுவாங்க. இன்றைக்கி வீட்டை விட்டு வெளியே வர முடியல, ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவும் இல்லை, ஒரு பாதுகாப்பு இல்லை, ஒரு மாதிரி பயமாக இருக்குது, மரண பயமாக இருக்குது. வீட்டை விட்டு வெளியே போயிட்டு வீடு வர்றதுக்கு பெரிய ஆபத்தாக இருக்குது. அதனால் அறுவை சிகிச்சையை தவிர்க்க வேண்டும், சுகப்பிரசவங்களை அதிகரிக்க வேண்டுமென்றால் நடைபயிற்சி சாலைகளை உருவாக்குங்கள். எல்லா இடத்துலையும் இருக்கணும். எங்கேயோ ஒரு இடத்துல உருவாக்கிட்டு நாங்கள் பூர்த்தி பண்ணிட்டோம் அப்படி கிடையாது. எல்லா இடத்துலையும் மக்கள் வசிப்பிடம் எல்லாமே சாலைகளில் ஓர நடைபயிற்சி சாலைகளை உருவாக்குங்கள். தனியாக மக்கள் நடந்து செல்வதற்காக, மக்கள் நடங்க அப்படிங்கிறதுக்காக, நடப்பதை ஈர்க்க வேண்டும், நடக்க வேண்டும், நடப்பதை ஊக்குவிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அதை கவர்ச்சியாக உருவாக்குங்கள்.